வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல் அன்றைக்கி என்ன சமையல்னா ஒரு மீன் குழம்பு தாங்க. இங்கே பாருங்கள், செங்கழனி இந்த மீன் பேர். நல்லா ருசியாக இருக்குங்க. ஒத்த முள் தான் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா எடுத்து கொடுக்கலாம். உங்கள் ஏரியாவில் எப்படி இதுக்கு பேர் சொல்லுவாங்கன்னு தெரில. இங்கே வந்து செங்கழனி மீன் சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு கிண்ணத்தில் அப்படியே எடுத்து போட்டுக்குவோம். அவ்வளோ விலைங்க மீன், இரநூறுவா அந்த மீன். அப்பா அவ்வளோ விலை, மீனெல்லாம் வாங்க முடியல. இப்போ இதையும் எடுத்து போட்டாச்சு கிண்ணத்தில். இப்போ இதில் வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்காண்டி அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு. இதை வந்து அப்படியே கை போட வேண்டாம், அப்படியே குலுக்கிடுங்க. முள் இருக்கும், குத்திரும் அதாவது. அதனால் இப்படி குலுக்கிக்கிறங்க. குலுக்கி இது அப்படியே இருக்கட்டும். நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இதை கொதிக்கையில் போட்டோம்னா செமையாக இருக்குங்க. வாங்க என்னென்ன சேர்த்து எப்படி செய்யணும்னு இந்த குழம்பை பார்ப்போம். இப்போ நம்ம செங் செம்மீன் குழம்பு வைக்கிறதுக்கு, செங்கழனி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ச மண் சட்டியில் தாங்க வைக்க போகிறோம். சட்டி வச்சு ஆயில் விட்டுட்டோம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். அதுக்குள்ளே இதுக்கு என்னென்ன அரிஞ்சு வச்சுருக்கோன்னு காமிக்கிறேன். தக்காளி, பழுத்த தக்காளி ரெண்டு, சின்ன வெங்காயம் ஒரு நாலு, நாலு பச்சை மிளகாய், மாங்காய், ஃப்ரெஷ்ஷாக பறித்த கருவேப்பிலை, ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளிக்கரைசல், கொஞ்சமாக தேங்காய் விழுது, அவ்வளோதாங்க. அப்புறம் மல்லி மாவு, மிளகா மாவு இதெல்லாம் போட்டுக்குவோம். இப்போ நம்ம எண்ணெய் எண்ணெய் இது பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக சின்ன சீரகம், வெந்தயம் இது போட்டு தாளிப்போம். செம்மையாக இருக்குங்க. வெந்தயமும் சீரகமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியை சேர்ப்போம். தக்காளியை அப்படியே பிணைஞ்சி விட்டுக்கிறோங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்குவோம். கொஞ்சம் வதங்கட்டும். ஏற்கனவே மீனில் நம்ம கொஞ்சம் மீன் சேர்த்துருக்கோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து புளிக்கரைசலை ஊற்றிக்குவோம். இது தேங்காய் விழுது, மிளகாத்தூள், அதுலேயும் மீனில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த மீன் கரையாதுங்க, கொதிக்கையிலெல்லாம் போட தேவையில்லை. நம்ம குழம்பு கூட்டி கூட்டி வச்சோடனே, குழம்பு சேர்த்து வச்சோடனே நம்ம மீன் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி விட்டு குழம்ப சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மீனை போடுவோம். கரையாதுங்க. நான் வறுக்கலை, குழம்பாவே வச்சுருவோம்ட்டு கொஞ்சம் தான் இருக்குது, அதை என்னத்தை போட்டு வறுக்க போகிறோம் அப்படின்ட்டு குழம்பாவே வச்சுருவோம்ட்டு போடுறேன். மீனெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ குழம்ப மூடிடுவோம். கொதிச்சோன்னே மாங்காய் போட்டு இறக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம மீன் குழம்பு ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போம். அப்பா செமையாக ரெடி ஆகிட்டு. மீன் கரையாதுங்க, அப்படியே கல் மாதிரி கிடக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாங்காய் சேர்த்து இந்த கொதியிலே அந்த மாங்காய் வெந்துடும் சூட்டிலே. ஏன்னா மண் சட்டி வந்து ரொம்ப நேரம் கொதிக்கும், அந்த சூட்லேயே வெந்துடும். அதனால் நம்ம மூடி இறக்கிடுவோம். இறக்கி காமிக்கிறேன் பாருங்கள். சுவையான செங்கலை மீன் ரெடி ஆயிடுச்சு. கரையவே கரையாதுங்க, கல் மாதிரி அப்படியே இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட, முள்ளே இருக்காது. நம்ம போட்ட மாங்காவும் அப்படியே இங்கே பாருங்கள், அந்த சூட்டிலே வெந்துருச்சு. செம்மையாக இருக்குங்க அந்த குழம்பு. நீங்களும் ஒரு முறை செம்ம செங்கலனி வாங்கினீங்கன்னா இந்த முறையில் வச்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். சாதத்தை போட்டு குழம்பு ஊற்றினா சட்டி சோறே காலியாயிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.